புண்ணியோபேதம் புண்டரீகாயதாட்சம் வந்தே விஷ்ணு பவபயகரம் சர்வலோகைக்கநாதம் ஜெய விஜயி பவ ஜெய விஜயி பவ ஜெய விஜயி பவ வாழி வாழி நீடூழி வாழி என வாழ்த்து ஏத்தும் கடல்மடை திறந்தனைய அன்பர் நண்புக்கு எளியை கல்நெஞ்சனுக்கு எளியையோ சுவாமி ஜெய விஜயி பவ ஜெய விஜயி பவ ஜெய விஜயி பவ கேசவாய நமக நாராயணாய நமக மாதவாய நமக கோவிந்தாய நமக மகாவிஷ்ணுவே நமக மதுசூதனாய நமக திருவிக்ரமாய நமக வாமனாய நமக ஸ்ரீதராய நமக ரிஷிகேஷாய நமக பக்தவைச்சல்யாய நமக தாமோதராய நமக சிற்றம் சிறுகாலை வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியை போற்றும் பொருள்களாய் பெற்ற மெய்த்துண்ணும் குளத்தில் பிறந்து குற்றேவில் எங்களை கொள்ளாமல் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா இறைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாமாம் உமக்கே செய்வோம் மற்றெனம் காமங்கள் மாற்றையலோர் எம்பாவாய் போகியால் ஆழ்வார் விடிகளையே சரணம் பையம் தகளியா வார்களிலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடராளியான் யான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராளி நீக்குகவே என்ன பூதத்தால் வார்த்தருபடிகளையே சரணம் அன்பே தகலியா ஆர்வமே நெய்யாக இன்புருகி சிந்தை இடுதறியாக நண்புருகி ஞான சுடர் விளக்கை ஏற்றினேன் ஆரணருக்கு ஞானத் தமிழ் புரிந்த நான் பேயாள் வார்த்தருபடிகளையே சரணம் திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிளரும் பொன்னாளி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என் வண்ணன் பால் என்ன திருமளிசை ஆழ்வார் திருவடிகளே சரணம் ஒன்று நின்று நல் தவங்கள் செய்து ஊழி ஊழி ஊழிதொறெல்லாம் நின்று நின்று அவன் குணங்கள் உள்ளி உள்ளி உள்ளம் தூயராய் சென்று சென்று உம்பர் உம்பரால் அன்றி எங்கள் செங்கன் மாலை யாரே காணவல்லார் நம்மாழ்வார் திருவடிகளே சரணம் அகலகில் ஏன் இறையும் என் அலுமேர் உரை மங்கை மார்பா நிகரில் புகழாய் உலகம் ஒன்றுடையாய் எம்மை ஆழ்வானே நிகரில் அமரன் முனிக் கணங்கள் விரும்பும் திருவேங்கடத்தானே புகழ்வொண்ணுமில்ல அடியேன் உன் அடிக்கீழ் அமர்ந்து புகுந்தேனே கற்பார் இராமபிரானையல்லால் மற்றும் கற்பரோ பொற்பா முதலான புல்லெரும்பு ஆதி இன்னியே நற்பாளு குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுள்ளே அய்யோத்தில் வாழும் சராசரம் உற்றமெல்லாம் நற்பாளு குய்த்தனன் நான்முகனார் பெற்ற நாட்டுள்ளே நம்மாழ்வார் திருவடிகளையே சரணம் குலசேகர ஆழ்வார் திருவிடிகளையே சரணம் செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா என் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கடந்து இயங்கும் படியாய்க் கிடந்து உன் பவளவாய் காண்பேனே பெரியாழ்வார் திருவிடிகளையே சரணம் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தென்தோல் மணிவண்ணா நின் சேபடி செப்பி திருக்காப்பு அடியாமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு படிவார் ஜோதி வலம்புறையும் மங்கையும் பல்லாண்டு படிவார் சுடராளியும் பல்லாண்டு படைப்போர் புக்க பாஞ்ச சன்னியும் பல்லாண்டே துப்பு உடையாரை அடைவது எல்லாம் சோர்வு இடத்து என்றே ஒப்பிலே நாயிலும் நின்னடைந்தேன் ஆனைக்கு நீ அருள் செய்தமையால் ஏய்ப்பு வந்து நலியும் போது அங்கு ஏதும் நான் உன்னை நினைக்க மாட்டேன் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் அரங்கத்து அரவணை பள்ளியானே வடதிசை மதுரை சாவ கிராமம் வைகுந்தம் துவரை இடமுடை வதறி இடவகை உடைய எம் புருஷோத்தமன் இருக்கை தடவரை அசிர தலை பற்றி கரைமரம் சாடி கடலினை கலங்க கடிந்திடும் இழி கங்கை கண்டமென்னும் கடிநகரே நம்மாள் வார்த்திருபடிகளே திருபடிகளையே சரணம் ஓங்கி உலகலந்த உத்தமன் பேர்பாடி நாங்கள் நம் பாவைக்குச் சாற்றி நீராடினால் தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெருநல் ஊடு களல் உகழ பூங்குவிளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப தேங்காதே புக்கு நின்று சீர்த்த முளை பற்றி வாங்க குடல் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் நீங்காது செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய் தொன்றடிப்பொடியாழ்வார்த்த திருவரிகளையே சரணம் பச்சமாம் மலைபோல் மேனி பவலவாய் கமல செங்கன் அச்சுதா அமரரியரே அயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை இந்திர லோகமாளும் அச்சுவை பெரிதும் வேண்டேன் அரங்கன்மான் நகருள்ளானே மேம்பொருள் போகவிட்டு மெய்மை மிக உணர்ந்து ஆம்பரிசு அறிந்து கொண்டு ஐம்புலம் அகத்தடைக்கு காம்பரத்தலை சிறத்து கடைத்தனில் நின்று வாழும் சோம்பரை உகந்தி போலும் சூழ்புணல் அரங்கத்தானே நம்மம் ஆழ்வார் வார்த்திருபடிகளே சரணம் ஆழ்வார் வார்த்திருபடிகளே சரணம் கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தன் அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே ஆழ்வார் திருவிடிகளே சரணம் சரணம் குமுதவல்லி தாயார் சமேத திருமங்கையாழ்வார் திருவிடிகளையே சரணம் குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் ஆயினை எல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பருளும் அருளெடு பெருநிலம் அளிக்கும் வலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஐன செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணாய் என்னும் நாமம் நாராயணாய் என்னும் நாமம் நாராயணாய் என்னும் நாமம் நன்மையாய் மிக்க நான்மறையாளர்கள் புண்மையாய் கருதுவர் ஆதலேன் அன்னையாய் அத்தனாய் என்னை ஆண்டிடும் தன்மையான் ஷடகோபன் என் அன்பியே திருக்களூரில் பிறந்த கடைசி ஆழ்வார் அவர் பெயர் பட்டுன்னு வரமாட்டேங்குது மறந்து போயிச்சு அருணகிரிநாதர் பாட்டுன பெருமாள் பாட்டு உரிய தவ நெறியில் நமன் நாராயனாய் என ஒரு மதலை மொழி அளவில் ஓராத கோபமுடன் உனது இறைவன் எனதின் உளன் ஓதாயடாய் என முன் உருதூணில் உரமுடைய அறிவடிவதாய் மோதி பெறல் உருகி புதைய இரணி என மார்பீறி புவனபதியே நெடியவனே சரணம் சுவாமி மதசிகரி கதறி முது முதுளை கவர் தரநெடிய மடுநடுவில் வெறுவி ஒரு விசை மூலமே என வரு கருணை வரதன் கருணைவரதன் நிகழ நுதிவுகிறின் பகிர் அடலறியை வடிவுக்குரலாகி மாப்பழிய பலிய சிறையிடவெளியின் முகடு முடிய வளரமுகில் நிறுதன் இருபது வாகு பூதரமும் மகுடம் ஒருபது முடிய விடு குருசில் மறு குருசில் நெடியவன் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் தண்டம் தனுத்திகிரி சங்கு கட்கம் கொண்ட தானவாந்தகன் மாயவன் தளர்விழி பொருவழி பருவுடர் பகரலை தமணியச் சுடிகையின் மேல் வண்டொன்று கமலத்து மங்கையும் கடலாடை மங்கையும் பதம்பருட மதுமலர் கண்துகில் முகுந்தா சரணம் சுவாமி சரணம் சுவாமி சரணம் சுவாமி பத்து தலை தத்த கணைதொடு ஒற்றக்கிரி மற்றை பொறுதரு பட்டப்பகல் வட்டத்தெகிரியில் இரவாக பக்தர்கிருதத்தை கடவிய பச்சை புயல் மெச்ச தகபொருள் பட்சத்தோடு ரட்சித்து அருள்வதும் ஒரு நாளே சுவாமி பச்சத்தோடு நச்சித்து அருள்வதும் ஒரு நாளே ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நாராயணாய ஓம் ஓம் ஓ